ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சஷ்டி விரதத்தை பற்றி நாங்கள் பார்க்கலாம் வாங்க. சனிக்கிழமை சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமான வழிபடும் முக்கியமான விரதங்களில் ஒன்றுன்னு தான் சொல்லணும். சஷ்டி விரதம் எனப்படும் போது அது பெரும்பாலும் கிருத்திகை நட்சத்திரம் அல்லது சஷ்டி திதி சுக்ல அல்லது கிருஷ்ண பக்ஷ சஷ்டி அப்படின்னு சொல்லி வந்தால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சில சமயங்களில் சனிக்கிழமையுடன் சஷ்டி சேரும்போது பார்த்தீங்கன்னா அதற்கு மேலும் மகத்துவம் இருக்கிறதுன்னு நம்பப்படுகிறது. சனிக்கிழமை சஷ்டி விரதத்தின் முக்கியத்துவம் மற்றும் அதன் பலன்கள் பற்றி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. சனிக்கிழமை அன்று விரதம் இருப்பது சனி தோஷங்களை குறைக்கும். சஷ்டி விரதம் முருகனுக்கு என்று அர்ப்பணிக்கப்பட்டது. இரண்டும் சேரும் போது சனி பகவானின் அருள் மற்றும் முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்கள் இரண்டும் கிடைக்கும். சனி பகவானுடைய தோஷங்களில் இருந்து விடுபட்டு பாவ விமோசனம் கிடைக்க சனிக்கிழமையில வரக்கூடிய சஷ்டி விரதத்தின் பொழுது முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். இப்போ வாங்க சனிக்கிழமை சஷ்டி விரதம் எப்படி அனுஷ்டிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். காலையில விரத நியமங்களோடு சீக்கிரமே எழுந்து ஸ்நானம் செய்ய வேண்டும். முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம் அல்லது வீட்டிலேயே பூஜை செய்யலாம். உச்சி நேரத்தில் முருகனை வழிபட்டு அதாவது சஷ்டி கவசம் அல்லது கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம். பலர் உணவேதுமே உண்ணாமல் உபவாசம் மேற்கொள்வார்கள். சிலர் பார்த்தீங்கன்னா பழம்பால் இதை சாத்வீக உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொண்டு அவங்க விரதம் மேற்கொள்வாங்க. இரவு பஜனை அல்லது கந்த புராணம் பாராயணம் செய்துட்டு விரதத்தை முடிக்கலாம். வீட்டில் பூஜை செய்பவர்கள் பூஜை அறையில் அலங்காரம் செய்து முருகனை மனையில் அமர்த்தி அவருடைய வேலுக்கும் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். துன்பங்களை போக்கக்கூடிய அற்புத சக்தி முருகனுடைய வேலுக்கு உண்டு. வேலுண்டு வினையில்லை என்ற பழமொழியும் இதனால் தான் உண்டாகியது. வேல் வழிபாடு செய்பவர்களுடைய இல்லத்தில் எந்த விதமான வினைகளும் அதாவது துன்பங்களும் இருக்காது. முருகன் மற்றும் அவருடைய வேலுக்கு முதல்ல சுத்தமான நீரால் அபிஷேகம் செய்துட்டு பிறகு பன்னீர் ஊற்றி அபிஷேகம் செய்யலாம். பிறகு பாலால் அபிஷேகம் செய்யலாம். பிறகு மற்ற அபிஷேக பொருட்களை எல்லாம் நீங்கள் வரிசையாக பயன்படுத்தலாம். சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, பஞ்சாமிர்தம், தயிர், எலுமிச்சை, விபூதி, அது மட்டும் இல்லாமல் கரும்புச்சாறு, பல ரசங்கள் போன்றவற்றையும் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் முருகனுக்கு அபிஷேகம் செய்யலாம். முருகனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு குறைகளை நீக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. பிறகு நீங்கள் பூக்களால் அலங்காரம் செய்து வெற்றிலை தீபம், நெய் தீபம் இதெல்லாம் ஏற்றிட்டு நீங்கள் அந்த வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்யலாம். வெற்றிலை தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும்.
மற்றது வந்து தொழில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். புத்திர பாக்கியம் வந்து ஏற்படும். நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வந்து சகல சௌபாக்கியங்களும் வந்து உண்டாகும். தடைகளை தாண்டிய முன்னேற்றம் நிச்சயம் வந்து உங்களுக்கு முருகன் அருளால் வந்து கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த சனிக்கிழமை சஷ்டி விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா பாவ விமோசனம், மன அமைதி, குடும்ப நலன், சுகம், மற்றது குழந்தை பேறு போன்ற பல ஆசிகளும் வந்து கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.